உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் July மாதத்தினுடைய மாத ராசி பலன்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமாக இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்றன. இந்த ஆங்கில மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு ஆனி மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த நாட்கள் வருகிறது. அதே போல் இந்த மாதத்திலே இந்த இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்ற பொழுது அதை எப்படி சமாளிப்பது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையிலே கொஞ்சம் பிரச்சனை வருகிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் மிக முக்கியமான கிரகமாக சனி பகவான் வக்கரமாகின்றார். சனி பகவான் வக்கரம் அந்த இருந்த இடத்திலே வக்கிரம் பெறுகின்றார். ரெண்டாம் தேதி வக்கரமாகிறார். அதே மாதிரி இந்த மாத துவக்கத்திலேயே புதன் வக்கரபலம் அடைகின்றார். வக்கரபலம் ரிவர்ஸில் மறுபடியும் மேலே போகிறார். கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிறார் இந்த மாதத்திலே. ஆனால் இந்த வக்ர பலன்கள் எப்படி இருக்கின்றது, இந்த மாத ராசி பலன் ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மை செய்கின்றது என்பதை இப்பொழுது காணலாம். கும்பராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கும்பராசிக்கு ஏற்கனவே ஜென்மசனி நடந்துகிட்டு இருக்குது. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் அடைஞ்சு தான் இருக்கிறாரு. இன்னும் போகல, சரிங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க பயிற்சி ஆகிட்டாரு, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னா சொல்லுவாங்க. ஆட்சியாக தான் இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் இங்கே தான் இருக்கிறார். நல்லது தான் உங்களுக்கு. அவர் இருக்கிற வரைக்கும் நல்லது தான் வைங்க. ஜென்மசனியாக இருந்தாலும் உங்களுக்கு தொழில் சார்ந்து ஏதாவது ஒரு தொழிலில் உட்கார வச்சிருவார், பதவி உயர்வு ஏற்படுத்தி தருவார், நல்ல நிலைமையில் உங்களை சம்பாதிக்க வச்சுட்டு வெளியே போவார். படித்த பிள்ளைகளாக இருந்தால் வேலை வாங்கி கொடுத்துருவார். இப்படி நிறைய வேலைகள் இருக்குது அதில். ஆனால் இப்பொழுது சனி பகவான் வக்கரபலம் அடைகின்றார் ரெண்டாம் தேதியிலிருந்து. இப்போ இந்த வக்கரபலம் அடைகின்ற பொழுது உங்கள் ராசிநாதன் வக்கரபலம் அடைந்தால் நீங்களும் பாதிக்கப்படுவீங்க. பத்தாம் பார்வையாக தொழில் சாணத்தை பார்க்குறாரு. அப்போ தொழில் சார்ந்து தொழில் செய்யக்கூடிய இடமும் பாதிக்கப்படுது. மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானத்தை பார்க்குறாரு. அவங்கக்கிட்டையும் நீங்கள் வந்து என்னென்னா நல்ல நிலையில் பேச முடியாது, ஒரு கருத்து மேற்றுமையிலையும் உருவாக்கிடுவீங்க. அவங்க உங்கள் மேலே நல்ல எண்ணத்தோடு தான் இருப்பாங்க இப்போ. ஆனால் நீங்கள் வந்து நெகட்டிவாக இருப்பீங்க. பதினொன்றுக்குடையவன் மூத்த சகோதர காரகன், அவனும் உங்களுக்கு நல்ல நிலைமையில தான் உங்கள் சாதகமாக இருக்கார். ஆனால் அவர்கள் மனதை பாதிக்கக்கூடிய வகையிலே அங்கே புதன் வக்கரகதி அடைந்து அமர்றார்.
அப்போ சகோதர சகோதரிகளிடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் ஆலோசிக்கக்கூடாது. குறிப்பாக கொஞ்சம் இருபத்தி நான்காம் தேதி வரை நீங்கள் அவர்களிடத்திலிருந்து, அவர்கள் பேசுகின்ற வார்த்தையிலிருந்து ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். அவங்க நல்லதாக செய்ய வர்றாங்க, நம்ம தான் நெகட்டிவாக எடுத்துக்கிறோம், நம்ம தான் அவங்கள காயப்படுத்துகிற அளவுக்கு பேச போகிறோம். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாயின் பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அப்போ வந்து அவசரம், வார்த்தைகளில் அவசரம், வார்த்தைகளில் ஆக்ரோஷம், அதே மாதிரி வார்த்தைகளில் கொடும் சொற்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ வரும். அதே மாதிரி உங்கள் ராசிநாதனை செவ்வாய் பார்க்கின்ற பொழுது டென்ஷன், ரொம்ப வேகமாக இருப்பீங்க, உடனே முடிக்கணும், உடனே சாதிக்கணுன்ற மாதிரி இருப்பீங்க. அது நல்லது தான். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் ராசிநாதன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது நிதானம் தான் இப்போ ரொம்ப முக்கியம். அவசரப்படக்கூடாது. இப்போ படுற அவசரம் என்பது உங்களுக்கு சில நேரங்களில் ஒரு அவஸ்தையை கொடுத்துரும். அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. உங்களுக்கு இரண்டு குடையவன் குருபான் குடும்பஸ்தானாதிபதி உங்களுக்கு நல்ல நிலையில் உங்களுக்கு குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்கிறாரு, நல்ல வருமானத்தை ஈட்டி கொடுக்குறாரு, நல்ல நிலையில் உங்களை பாதுகாத்து வர்றாரு. ஆனால் இருபத்தி நான்காம் தேதி வரை அந்த குருவும் பாதிக்கப்படுகிறார். நல்ல இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு, ஐந்தாம் வீட்டில் உட்கார்ந்து பார்க்குறாரு லாபஸ்தானத்தை, சொந்த வீடை பார்க்குறாரு. அது ரொம்ப விசேஷம். ஆனால் புதன் வக்ரபலம் அடைந்து குருவோடு இணைகின்றார். அப்போ என்ன நடக்கும்னு சொன்னால், அங்கே புதன் வைப்ரேஷனில் இருப்பார். அந்த வைப்ரேஷனுடைய பாதிப்பு குருவுக்கும் ஏற்படும். அங்கே சூரியனும் இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு ஏழுக்குடையவன் சூரியன் பதினேழாம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். அப்போ அந்த ரெண்டு கிரகம் பாதிக்கப்படும். அப்போ அவங்க செய்ய வேண்டிய வேலையை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அவங்க செய்கிற பணியில் தொய்வுகள் ஏற்படும். குடும்பத்தில் சில தொந்தரவுகள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த பாதிப்புகளை உருவாக்கும். அதே மாதிரி உங்கள் கணவன் அல்லது மனைவிக்குரிய கிரகம் கொஞ்சம் பாதிப்புக்கு உள்ளாகும் பொழுது அவங்களோட நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் வரும். சில நேரங்களில் உங்களுக்குள்ள சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக கையாளணும். நேரங்கள் சரியில்லாத போது நாம் தான் முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கணும். அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, என்ன செய்யறதுன்னு சொன்னால், சரி டைம் சரியில்லை, நாம் வந்து அடக்கி வாசிக்கணும். யார் மேலே கோவப்படும் போதும் கொஞ்சம் யோசிக்கணும். இல்லை அவங்களுக்கும் நம்ம டைம் சரியில்லை, நம்ம ஃப்ரெண்டாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம், நீங்கள் காதலித்த பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், உங்கள் சொந்த பந்தமாக இருக்கலாம், அல்லது கணவன் அல்லது மனைவியாக இருக்கலாம். இவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் வந்து அனுசரித்து போகணும். இப்போது நீங்கள் வந்து ரொம்ப வேகம் காட்டக்கூடாது. அப்போ உங்களுக்கு சுமூகமாக எல்லாம் முடியும். சரிங்களா?
சகோதர சகோதரிகள்கிட்டையும் நான் சொன்னபடி நடந்துக்கோங்க. தாயார் தாய் வழி உறவுகள் ரொம்ப உதவியாக இருப்பாங்க இந்த நேரத்தில். இந்த நேரத்தில் அம்மாவுடைய ஆலோசனையை நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் எல்லா காரியத்திலும் ஜெயிக்கலாம். அதே மாதிரி தாய் வழி உறவுகள், சித்தப்பா சித்தி, அந்த இவங்க இந்த மாதிரி உறவுகள், பெரியம்மா பெரியம்மாவுடைய பிள்ளைகள், இவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருப்பாங்க. அந்த அத்தை வழி சொந்த தாய் வழி உறவுகள் இவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க. கஷ்டப்படுற நேரத்தில் யார் நம்மளுக்கு உதவியாக இருக்காங்கன்னு கேட்டால் இப்போ அவங்க தான் இருக்கிறாங்க, அவங்கள பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி தந்தை வழி உறவுகள் ரொம்ப சாதகமாக இருக்காங்க. தாய் தந்தையர் இப்போ சாதகமாக இருக்காங்க முழுசாக சொல்ல போனாங்க. அவங்ககிட்ட இருந்து சொத்துக்கள் கூட கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும். அல்லது நகைகள் சேர்த்து வைத்திருந்தால் நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக கொடுத்து உதவி செய்வாங்க. எந்த வகையிலும் உங்களுக்கு பாதகமாக இப்போ நிற்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு சாதகமாக தான் எல்லாம் இருக்கிறாங்க. சரிங்களா? குலதெய்வம் உங்களுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்ததாக உங்களை காத்து வருகிறது. குலதெய்வ குலசாமி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு பிரச்சனை இருக்க நேரத்தில் அவங்க வந்து பார்த்துக்கிடுவாங்க. அவங்க மேலே பாரத்தை போட்டுருங்க. கண்டிப்பாக அந்த குலசாமி உங்களுக்கு காக்கும். குலசாமி இப்போ ரொம்ப ஒத்துழைப்பை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது, பயன்படுத்திக்கோங்க. இந்த கும்பராசியை சேர்ந்த அன்பு உறவுகள், திருமண வயதை எட்டியவர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். உங்களுக்குள்ள சில விரிசல் வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திடாதீங்க, முன்னெச்சரிக்கையாக இருங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏதாவது திருமணம் தள்ளி போனால் நல்லது நினைங்க, அடுத்து உங்களுக்கு டைம் வரும்போது மாறிடும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை உறவுகள் பாதுகாக்கப்பட வேண்டியது கட்டாயம். பிள்ளைகள் கொஞ்சம் கவனமாக பார்க்கப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அதே அதே பிள்ளைகள் மூலியமாக உங்களுக்கு நிறைய நன்மைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது, பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதம் இந்த கும்பராசிக்கு நன்மையும் சற்று கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை உரைத்திருப்பதை பயன்படுத்தி கொண்டு பயன்பெறுங்கள். வணக்கம்.